இம்மானுவேலராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு ஏகோவா ஈரே, JEHOVAH JIREH. வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு 1ஆம் அத்தியாயம் 18 முதல் 25ஆம் வசனம் வரை. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா. யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தனது முதற்பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த பகுதியில் 23வது வசனம், மத்தேயு 1:23. அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள். They shall call his name Emmanuel. Emmanuel means God is with us. இந்த உலகிலே பயப்படாதவர் எவருமே கிடையாது. எல்லாருமே பயப்படுகிறோம். இயேசு மனு உருவெடுத்தது தேவ மக்களுக்கு தேவ பிரசன்னத்தை கொண்டு வந்தது. இம்மானுவேல், இறைவன் நம்மோடு இருக்கிறார். இதை எபிரேயர் 13ஆம் அத்தியாயம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே என்று இருக்கிறது.
யெகோவாவின் 7 உடன்படிக்கை நாமங்களில் வெளிப்படுத்தப்பட்ட மீட்பின் ஆசீர்வாதங்களே நமது பயங்களுக்கு மாற்று மருந்தாகும். இவை ஒவ்வொன்றும் கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய சம்பவங்களில் பிரதிபலிக்கின்றது. வாழ்நாளெல்லாம் நம்மை அடிமைப்படுத்தும் பயத்திலிருந்து நம்மை விடுவிக்கவே இயேசு சதையும் இரத்தமும் உள்ளவராய் மாறினார். எபிரேயர் 2:14-15 வசனங்களிலே வாசிக்கிறோம். பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். இன்றும் அடுத்து வரும் 3 நாட்களும் பயத்தை விரட்டும் இந்த 7 பெயர்களை நாம் தியானிப்போம். முதலாவது யெகோவா ஈரே, JEHOVAH JIREH. பலிக்காக தேவன் ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்த இடத்திற்கு ஆபிரகாம் யெகோவா ஈரே என்று பெயரிட்டார். கர்த்தர் பார்த்து கொண்டார் என்று ஆனந்த முழக்கமிட்டு அவர் மலையிலிருந்து இறங்கினார். இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு பின்னர் இயேசு சொன்னது, ஆபிரகாம் எனது நாளை காண ஆசையாய் இருந்தான், கண்டு களிகூர்ந்தான் என்று இயேசு கூறினார். இதை யோவான் 8:56 நாம் வாசிக்கிறோம். குற்ற உணர்வுக்கு மனசாட்சி செலுத்துகிற வரியே பயம் என்பது. Fear is the tax that conscience pays to guilt. பாவம் செய்யும் முன் ஆதாமிற்கு பயம் ஏது? பாவம் செய்த பிறகுதான் தேவனாகிய சத்தத்திற்கு பயந்து நான் ஒளித்துக் கொண்டேன் என்று சொன்னான். கிறிஸ்துவின் மரணமோ நமது பாவத்திற்குரிய தண்டனைக்கான முழு கிரயத்தையும் நமக்காக செலுத்திவிட்டது. அவரது இரத்தம் எல்லாவித குற்ற உணர்வுகளிலிருந்தும் நம்மை மீட்டு விடுகிறது. அதைத்தான் எபிரேயர் 9ஆம் அத்தியாயம் 14ஆம் வசனத்திலே நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். 9:14, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகள் இல்லாமல் சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். இப்பொழுது பிரியமானவர்களே, நாம் எல்லா பயங்களிலிருந்தும் பயங்களிலெல்லாம் படுமோசமாகிய மரண பயத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டு விட்டோம். எபிரேயர் 2:14-15 இருக்கிறது, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திற்குட்பட்டவர்களை விடுவிக்கும்படிக்கே இயேசு அப்படியானார்.
மரியாளின் மகனுக்கு இரட்சகர் என்று பொருள்படும் இயேசு என்ற பெயரை கொடுக்க தூதன் யோசேப்புக்கு சொன்னான். ஆம், தமது மக்களை அவர்கள் பாவங்களிலிருந்து ரட்சிப்பதே கிறிஸ்துவின் தலையாய பணி. மத்தேயு 1:21 வாசித்தோம். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். எனவே பிரியமானவர்களே, நமக்கு ஆக்கினை தீர்ப்போ தண்டனை தீர்ப்போ கிடையவே கிடையாது. கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்கிறது ரோமர் 8:1. நமது வாழ்வில் உள்ள ஏதாவது ஒரு தோல்வியையோ குறைவையோ சுட்டிக்காட்டி நம்மை மனமடிவாக்க பிசாசுக்கு நாம் இடம் கொடாதிருப்போம். தேவாட்டு குட்டியானவர் பாவங்கள் யாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டாரே. கயவனின் பொய்களை அவிசுவாசிப்போம். கல்வாரியின் பொக்கிஷங்களை அறிக்கையிடுவோம். நீங்கிட்டே நீங்கிட்டே நீங்கிட்டே, என் பாவ பாரமெல்லாம் நீங்கிட்டே, நீங்கிட்டே நீங்கிட்டே நீங்கிட்டே, என் பாவ பாரமெல்லாம் நீங்கிட்டே என்று கத்தி கத்தி பாடுவோம். பயப்படாதிருப்போம். Rolled away, rolled away, rolled away, the burden of my sin rolled away. பாமாலையிலே அழகான ஒரு பாடலிலிருந்து ஒரு கவியை வாசிக்கிறேன். பாவம் சாபம் யாவும் போக்க, பாவிகளை பரம் சேர்க்க, ஆவலுடன் மண்ணில் வந்த அற்புத பாலா ஸ்தோத்திரம். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்று பொருள். ஏகோவா ஈரே, ஜெகோவா ஜைரே, கர்த்தர் பார்த்து கொள்வார். எங்கள் மகாபிரிய தேவனே, உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை மிகவும் சிறப்பாக நினைவு கூறுகிற இந்த மாதத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தருகிற இந்த நல்ல தியானங்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய மீட்பின் நாமங்களின் அடிப்படையிலே உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பிலே வெளிப்பட்ட பயத்திற்கு எதிரான காரியங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் பார்த்து கொள்வீர், கர்த்தர் எங்களுக்கு சகாயர், நாங்கள் யாருக்கு பயப்பட வேண்டும்? கர்த்தர் இம்மானுவேல், எங்களுடையே இருந்து எங்களுடைய காரியங்களை அவர் கவனித்துக் கொள்கிறார். ஏகோவா ஈரே, நாங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? ஆண்டவரே, கிறிஸ்துமஸ் நற்செய்தி எங்களுக்கு கொண்டு வருகிற இந்த குதூகலமான, இந்த ஆச்சரியமான, ஆசீர்வாதமான, விடுதலையான செய்திக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
பயப்பட தேவையில்லை. இனி நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படிதானே உம்முடைய குமாரன் இரத்தமும் சதையும் உடையவராய் எங்களைப் போல வந்தார். அதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அவர் எங்களோடு இருக்கிற இம்மானுவேலராய் இருக்கிறாரே, நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தினமும் அதை நினைவுபடுத்திக் கொள்ள, சாத்தானுடைய பொய்களுக்கு நாங்கள் இல்லை என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்கிற சத்தியங்களுக்கு ஆமேன் என்று தலையசைக்க உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மை துதிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.